ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுண நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் இயற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் எட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் நவாக்ரி சக்கரத்தை அமைத்து தொடர்ந்து வழிபடுகிறார்களோ அன்னையின் அருள் என்னவெல்லாம் கிடைக்கும் என இங்கு பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். நடந்திடும் பாரினில் நன்மைகள் எல்லாம் கடந்திடும் காலனும் எண்ணிய நாளும் படர்ந்திடும் நாமமும் பாய்கதிர் போல அடைந்திடு வண்ணம் அடைந்திடு நீயே. நடந்திடும் பாரினில் நன்மைகள் எல்லாம். அன்னை அருளுக்கு பாத்திரமாகும்படி நவாக்ரி சக்கரத்தை அமைத்து அதன் மீது பக்தி செய்து நடந்து ஒழுகினால் உலகில் விரும்பிய நல்லது அனைத்தும் நடக்கும். கடந்திடும் காலனும் எண்ணிய நாளும், இங்கே காலன் என்றால் யமன், யமன் விதித்த நாளும் எல்லையும் கடந்து வாழ்நாள் பெருகிக் கொண்டே போகும். படர்ந்திடும் நாமமும் பாய்கதிர் போலே, இங்கே நாமம் என்றால் பெயர், அதாவது புகழ். பரவி வரும் சூரிய கதிர் போல நம்முடைய புகழ் உலகெங்கும் பெருகும். அடைந்திடும் வண்ணம் அடைந்திடு நீயே. இந்த சிறப்பெல்லாம் வந்து சேரும் வகையில் நாம் தினமும் நவாக்ரி சக்கரத்தை அமைத்து அன்னையை வழிபட்டு பயனடைய வேண்டும் என்று கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நடந்திடும் பாரினில் நன்மைகள் எல்லாம் கடந்திடும் காலனும் எண்ணிய நாளும் படர்ந்திடும் நாமமும் பாய்கதிர் போல அடைந்திடு வண்ணம் அடைந்திடு நீயே. அன்னை அருளுக்கு பாத்திரமாகும்படி பக்தி செய்து நடந்தொழுகினால் உலகில் விரும்பிய நல்லதெல்லாம் நடக்கும். யமன் விதித்த நாளும் எல்லையும் கடந்து வாழ்நாள் பெருகிக் கொண்டே போகும். பரவி வரும் சூரிய கதிர் போல நம்முடைய புகழ் உலகெங்கும் பெருகும். இந்த சிறப்பெல்லாம் வந்து சேரும் வகையில் நாமும் அன்னையை வழிபட்டு பயனடைய வேண்டும் என்று நவாக்ரி சக்கரத்தின் பெருமையும் அன்னையின் அருளையும் பற்றி கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.